ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் நாலு மூணு பத்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் பார்ப்போம் முதல்ல கோல்சாரம் இந்த வாரத்தில் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கே கேது பகவான் மகரத்தில் செவ்வாய் மற்றும் சுக்ரன் கும்பத்தில் சனி மற்றும் சூரியன் மீனத்தில் ராகு மற்றும் புதன் இந்த வாரத்தில் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சுக்கர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார் அது ஒரு பயிற்சி நடக்கிறது இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் அதாவது மனோகாரகன் அதாவது விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் கார்த்தால் ஒரு பதினொன்றரை மணி வரலும் நாலாம் தேதி இருக்கர் அதற்கு பிறகு மூல நட்சத்திரம் போகிறார் பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார் அதாவது ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி ஒரு மூன்றரை மணி வரலும் போ இருக்கு அப்போ வந்து சந்திர பகவான் மீனராசி வரலும் போயிடுறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது அஞ்சாம் தேதி எண்ணிக்கை வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது செவ்வாய்கிழமை எண்ணிக்கை வாஸ்து நாள் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் ஒம்போது நாற்பத்தி ரெண்டு காத்தாலிருந்து பதினொன்று நாற்பத்தி பதினொன்று பன்னெண்டு வரலாம் ஒன்றரை மணி நேரம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் வாச கால் வைக்கிறது புதுசாக வந்து இடம் வாங்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக பண்ணலாம் சரி இந்த வாரம் பார்த்த இல்லையானால் ஆறாம் தேதி எண்ணிக்கி வந்து ஏகாதசி எட்டாம் தேதி எண்ணிக்கை பார்த்தேன்னா பிரதோஷ காலம் சாயந்தரம் வந்து ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து கால் வரலாம் எல்லா சிவன் கோயிலையும் பார்த்தேன்னா பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது சிவபகவானுக்கு ஒரு பெரிய ஆரத்தி எடுப்பான் இந்த அன்னைக்கு நார்மலாகவே இந்த பிரதோஷத்தை காத்தாலேருந்து விரதம் இருந்து சாயந்தரம் இந்த விரதத்தை இந்த பிரதோஷத்தினுடைய ஆரத்தியை பார்த்து சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பிரதோஷ விரதத்தை முடித்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு முடிக்கிறதன் மூலியமாக அவர்கள் நினைத்த காரியம் எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் அது தவிர கஷ்டங்களில் இருக்கிற வாழ்க்கை எல்லா கஷ்டங்களும் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த அமாவாசை அதுவும் வந்து ஒன்பதாம் தேதி என்றைக்கு பார்த்தாலேனா போதாயன அமாவாசைன்னு போட்டிருக்கும் போதாயன அமாவாசைன்னு என்ன அப்படின்னா அந்த அமாவாசை திதி சாயந்திரத்தில் வரும் அதாவது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு அஞ்சரை மணி அஞ்சே முக்கால் மணிக்கு சூரியன் அஸ்தமனம் காலத்தில் வந்துடும் அதனால் போதாயன அமாவாசைன்னு சொல்கிறது பத்தாம் தேதி அன்றைக்கு தான் வந்து சர்வ அமாவாசை கார்த்தால் சூரியன் உதிக்கும் பொழுதே அமாவாசை காலமாக இருக்கும் திதியாக இருக்கும் முதல் நாள் வந்து அமாவாசை திதி ஆரம்பித்தாலும் அடுத்த நாள் சூரிய உதயத்தை வச்சு தான் அமாவாசை பண்ண முடியும் மாசி மாதத்தினுடைய அமாவாசை பிதர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது கடமை இது வந்து தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டான கர்மாக்களை செய்ய வேண்டியது நிச்சயமாக உண்டு கண்டிப்பாக பண்ணணும் இந்த வாரத்தில் பார்த்தேனா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தலையானால் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்ம ராசி வரலாம் சந்திராஷ்டம காலம் போகிறது இதன் மூலியமாக சந்திர பகவான் மனோ காரகன் எட்டாம் இடத்தில் மறைந்திருக்க கூடிய காலம்ன்றதுனால சந்திர உண்டான எளிய பரிகாரம் முடிஞ்சதுன்னா பக்கத்தில் இருக்கிற கோவிலில் வந்து வெள்ளை அரளி செடி அது வந்து ஒரு ரெண்டு செடி வாங்கி தானமாக கொடுத்து அது நல்லபடியாக வளர்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க தண்ணி பாய்ச்சறதோ தண்ணி கொஞ்சம் டெய்லி கொண்டு போய் கொட்டிகிட்டு வர்றது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிகிட்டே வாங்க உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நீங்கள் சரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவாளுக்கு என்கிட்ட வந்து அஸ்ட்ரலாஜிகள் கன்சல்ட் எடுக்கணும்னு விரும்பினீங்கன்னா நான் என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் போயிட்டுருக்கு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் நாலாம் இடத்துல சதுர்த்த கேந்திரத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் கேந்திர பலம் பெற்று போயிருக்கிறார் ஏன்னா திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம் நாலாம் இடத்தில் சுக்கர பகவானுக்கு கேந்திர பலம் வருது அதனால் ஆட்சி பெற்றதற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது மனசில் நினைத்ததை கண்டிப்பாக வெற்றியுடன் செயல்படுத்தக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் உங்களுடைய சப்தமாதிபதியும் நாலாம் இடத்துல இருக்கிறது புதிய விசேஷம் ஏன்னா ஏழாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதுனா ஏழுக்கு பத்தாம் இடம் அதனால் பார்ட்னர்ஷிப்பு செய்யக்கூடிய பார்ட்னர்ஷிப் ப பண்ணக்கூடிய வியாபாரங்களில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர வந்து இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் இந்த வாடுகள்லாம் பெரிய ஏற்றம் அதுவும் வந்து இந்த வெள்ளித்திரை சின்னத்திரை இந்த மாதிரியான இதில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் புதிய அக்ரிமெண்ட் சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சமசப்தமத்தில் குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் ஏன்னா ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறதுனாலும் உடல்நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஏ தவிர உங்களுடைய ராசிக்கு பார்க்கறதுனால ஏழாம் இடத்துலேயே குரு பகவான் இருக்கிறதுனாலும் கேந்திரத்தில் வந்து செவ்வாய் அதாவது செவ்வாயும் சுக்கரனும் சேர்ந்து இருக்கிறதுனால திருமண யோகம் நிச்சயமாக உண்டு திருமணம் பார்த்துருக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக ஆகும் இந்த வாரம் பார்த்தா அஞ்சாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார் சூரிய பகவானும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த அதனால் வந்து பதினொன்றாம் அதிபதியும் அஞ்சாம் இடத்துல சேர்ந்து இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுடைய அதாவது பா லாபத்திற்கு வரும் அதாவது சொற்ப லாபம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல பன்னெண்டாம் அதிபதி போகிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சம்பந்தமாக வேலைக்காக வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் வரப்போகிறது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா விதமான முயற்சிகள் எல்லா விதமான தடைகளையும் எடுத்தெறிந்து அதை வெற்றியில் கொண்டு போய் விடக்கூடிய காலகட்டம் போட்டித் தேர்வில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே பெரிய ஏற்றமான வாரமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தே இல்லையானால் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் பதினொன்றரை மணி வரலும் பார்த்தால நாலாம் தேதி என்னைக்கு ரெண்டாம் இடத்துல வரலும் இருக்க அதாவது பத்தாம் அதிபதி நாலாம் இடத்துல நீச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய ரெண்டாம் இடத்துல நீச்சம் பெற்று போயிருக்க அதனால் தொழிலில் சில சில செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது தனுசுக்கு கார்த்தால் அதாவது நாலாந்தேதி கார்த்தால கார்த்தால் பதினொன்றரை மணியிலிருந்து ஆறாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலு நாலரை மணி வரலாம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால குரு சந்திர யோகம் அமையிறது மூன்றாம் இடம் அதீத சுபத்துவம் பெறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் சந்திர மங்கள யோகம் வருது அதை தவிர சுக்கரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் அபிவிருத்தி மிகவும் அதிகம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உமருது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் அதாவது எட்டாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி ராத்திரி வர்லம் அங்கே இருக்கு ராத்திரி ஒம்போதர மணி வரலம் இருக்கார் அஞ்சாம் இடத்துல இந்த காலகட்டத்தில் நாலு கிரகங்கள் அங்கே வருது அதாவது சூரியன் சந்திரன் சனி மற்றும் சுக்கிரன் நான்கு கிரகங்கள் அங்கே வர்றது இந்த நாலு கிரகங்கள் இருக்கிறதுனால அஞ்சாம் இடத்துல உங்களுக்கு ஒரு புதிய புகழ் பதவி அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் நிச்சயமாக வரும் அதுவும் வந்து இந்த ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவில் இருக்கிறவங்க டைரக்ஷன் துறையை சேர்ந்த வெள்ளித்திரை சின்னத்திரை இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கும் சந்திர பகவான் போகிறார் புதனோட சம்பந்தம் பன்னெண்டாம் அதிபதியோடு ஆறாம் இடத்துக்கு போய் அவர் உட்கார்ற நீச்சப்பட்ட புத பகவான் இருக்கார் நீச்சத்தில் புதமகவான் புத பகவான் இருக்கிறதும் ராகு பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் நினைத்த விஷயத்தை நிச்சயமாக சாதுரியமாக செய்யக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப்போகுது நல்ல ஒரு ஏற்றமான வாரம் எல்லா விஷயத்திலையும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்தான்னா அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்கும் அதை தவிர வந்து துளசி மாலை போட்டுட்டு வாங்கும் காஞ்சிபுரத்துக்கு போகணுன்னா ரொம்ப விசேஷம் அது தவிர துளசி கண் வந்து தானமாக கொடுங்கோ பாதாம் பருப்பு அது தவிர வந்து ஏலக்காய் இந்த மாதிரியான விஷயங்கள் நறுமண பொருட்கள் அங்கே இருக்கக்கூடிய பெருமாளுக்கு கொடுத்துட்டு வாங்கோ ஏன்னா சுக்கரனுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் உங்களுடைய ராசியின் அதிபதி சுக்கரன்றதுனாலையும் திக்வலம் பெற்றுக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையும்